அனைவருக்கும் வணக்கம். Welcome to J S R I A S Academy. நம்ம அகாடமியில் குரூப் ஃபோர் கிளாஸஸுக்கான வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம டென்த் வீடியோ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி பின்னங்களை கொடுத்துட்டு அதை ஏறு வரிசையில் எழுதுங்க, இறங்கு வரிசையில் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த இடத்துல நம்ம அக்யூரேட்டாக ஆன்சரை கரெக்டாக போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக அதை டிவைட் பண்ணி பார்த்துருங்க. இப்போ டூ பை த்ரீ. சரிங்களா? இன்னொரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. அது எல்லா கொஸ்டினுக்கும் நம்ம கொண்டு வரணுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய நம்பர்லாம் வந்துடுச்சுன்னா கொஞ்சம் அதில் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ரெண்டு மெத்தடையும் சொல்லி கொடுத்துட்றேன். கொஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ two by three, three by five, அடுத்தது செவன் பை நைன், அடுத்தது நைன் பை லெவன், அடுத்தது எயிட் பை நைன். சரிங்களா? ஸோ எக்ஸாம் எல்லாம் நம்ம கால்குலேட்டர்லாம் இருக்காது, நம்ம தான் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ டூ பை த்ரீன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ டூ பை த்ரீ இருக்குது அப்படின்னா, ஸோ டூ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா டூ டிவைட் ஆகுது. அதனால ஒரு பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட்னு வச்சு இங்கே ஒரு ஜீரோவை சேர்த்துக்கிறோம். ஸோ சேர்த்தோம்னா என்ன ஆகும்? ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்னு வரும். ரிமைண்டர் ஒரு டூ வரும், அகைன் சிக்ஸ்னு வரும். சரிங்களா? ஸோ அப்படி ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ்னு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் seven நம்ம அதை எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது த்ரீ பை ஃபைவ்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட்னு வச்சு ஒரு ஜீரோவை சேர்த்துக்கலாம். ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா சிக்ஸ்லேயே முடிஞ்சிடும். அப்போ இது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ். ஓகேங்களா? அடுத்தது செவன் பை நைன் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சின்ன நம்பர், நைன் தான் பெரிய நம்பர். அதனால நைன் வந்து செவனில் டிவைட் ஆகாது. ஸோ அங்கே ஒரு பாயிண்ட்டை வச்சு இங்கே ஜீரோ சேர்த்துக்கணும். சரிங்களா? ஸோ செவன்ட்டியில் எத்தனை நைன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டைம்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ சிக்ஸ், அதாவது six into nine, sorry seven times. So seven into nine sixty த்ரீன்னு இருக்கும். ரிமைண்டர் ஒரு செவன் இருக்கும். அகைன் வந்து இது செவன் செவன் போயிட்டே இருக்கும். So zero point seven seven எயிட்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நைன் பை லெவன். சரிங்களா? ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ பாயிண்ட்னு வச்சு ஒரு ஜீரோ சேர்த்து ஆகணும். ஸோ நைன்ட்டியில் எத்தனை லெவன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எயிட் டைம்ஸ் இருக்கும். எயிட் இன்ட்டு லெவன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட்னு வரும். ரிமைண்டர் ஒரு டூ இருக்கும். ஸோ அந்த டூவுக்கு அகைன் வந்து ஒரு ஜீரோ சேர்த்தீங்கன்னா டுவெண்ட்டின்னு இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டிவைடட் பை லெவன்னா ஒன் டைம்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டு டிஜிட் வரைக்கும் கண்டுபிடிச்சாலே போதும். அதுக்கு அடுத்தது எயிட் பை நைன். சரிங்களா? ஸோ எயிட் பை நைன்னாலும் இங்கேயும் நம்ம வந்து ஜீரோ பாயிண்ட் சேர்த்து ஆகணும். சரிங்களா? ஸோ எயிட்டின்னு வருது. ஸோ எயிட்டியில் எத்தனை நைன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் டைம்ஸ் இருக்கும். Sorry eight times, zero point eight seven two. அப்புறம் ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது eight into nine seventy two இருக்கும். ரிமைண்டர் ஒரு எயிட் இருக்கும். அகைன் வந்து அதுக்கு ஜீரோ சேர்த்திங்கன்னா மறுபடியும் எயிட் தான் வரும். ஸோ ஜீரோ பாயிண்ட் நைன் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் எயிட் நைனை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்கிறதுல எது பெரிய நம்பர்னு பாருங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, ஏறு வரிசையில் எழுதணும். சரிங்களா? அசெண்டிங் ஆர்டர் அப்படின்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு கொண்டு போகணும். ஸோ இருக்கிறதுலே சின்ன நம்பர் எதுன்னு ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன நம்பர். அப்போ இதுக்கான நம்பர் என்னன்னா த்ரீ பை ஃபைவ். சரிங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து த்ரீ பை ஃபைவ் தான் வரும். அதுக்கு அடுத்து சின்ன நம்பர் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த zero point six six seven. அப்போ இதோட ஈக்குவலான நம்பர் என்னன்னா டூ பை த்ரீ. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero point seven seven eight. இதுக்கு ஈக்குவலான number seven by eleven, சரி sorry seven by nine. So கரெக்டாக இதை எழுதுறோமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆப்ஷன்ல இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே வாங்க. ஏதாவது தப்புன்னா அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி நம்ம திரும்ப கரெக்ஷன் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன், அது எதுனா நைன் பை லெவன். அதுக்கடுத்து லாஸ்ட்ல எயிட் பை நைன். சரிங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து இதனுடைய அசெண்டிங் ஆர்டர், ஏறு வரிசையில் எழுதுறது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதே நம்பரே நம்ம இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாகவும் போடலாம். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதனுடைய டிஃப்ரென்ஸ்லாம் எடுத்து எழுதணும். ஸோ த்ரீக்கும் ஃபைவ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா டூ. வேற கலர் எழுதிக்கலாம். ஸோ த்ரீக்கு ஃபைவ்க்கு டிஃப்ரென்ஸ் வந்து டூ, இதனுடைய டிஃப்ரென்ஸ் வந்து ஒன், இதனுடைய டிஃப்ரென்ஸ் டூ, இதனுடைய டிஃப்ரென்ஸ் டூ, இதனுடைய டிஃப்ரென்ஸ் ஒன். சரிங்களா? ஸோ என்னென்ன வருதுன்னு பாருங்க. டூ இருக்கு, ஒன் இருக்கு, டூ இருக்கு, டூ இருக்கு, அப்புறம் ஒன் இருக்கு. சரிங்களா? ஸோ ஒன், சரி two one two two one. So இது எல்லாத்துக்கும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன வரும்னா டூ தான் வரும். சரிங்களா? ஸோ எல்லாமே ஒன் ஒன் மாறிடுச்சு. சரிங்களா? ஸோ அப்போது இந்த டூ கூட எதை மல்டிப்ளை பண்ணால் அந்த எல்சிஎம் வேல்யூ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்டூ ஒன். இந்த ஒன் கூட எதை மல்டிப்ளை பண்ணால் இந்த எல்சிஎம் வேல்யூ வேணால் டூ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்டூ டூ. ஸோ இங்கே ஆல்ரெடி டூ இருக்குது. ஸோ இன்டூ ஒன், இங்கே இன்டூ ஒன், இங்கே இன்டூ டூ. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இங்கே என்ன எதால் மல்டிப்ளை பண்ணால் இந்த எல்சிஎம் வருமோ அதே நம்பர் எடுத்து இந்த மேலே இருக்கக்கூடிய த்ரீ கூட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வருதுன்னு பாருங்கள். த்ரீ வருதா? அடுத்தது சிக்ஸு, அடுத்தது செவன். ஏன்னா இந்த ஒன் கொண்டு போயிட்டு இந்த செவன் கூட மல்டிப்ளை பண்ணணும், இந்த டூவை கொண்டு போயிட்டு இந்த டூ கூட மல்டிப்ளை பண்ணணும், அடுத்து இந்த ஒன்னை கொண்டு போயிட்டு இந்த நைன் கூட, ஸோ நைன், இந்த டூவை கொண்டு போயிட்டு இந்த சிக்ஸ்டி எயிட் கூட, அப்போ சிக்ஸ்டீன். சரிங்களா? ஸோ அப்படியே பாருங்க, த்ரீ சிக்ஸ் செவன் நைன் அப்படியே அசெண்டிங் ஆர்டரில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இதுதான் கரெக்டான ஆர்டர். நீங்கள் இந்த மெத்தட்லையும் போடுறதுனால போடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எல்சிஎம் வேல்யூ சின்னதாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும், பெரிய நம்பராக இருந்ததுன்னா எல்சிஎம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ கீழ்கண்ட பின்னங்களை இறங்கு வரிசையில் எழுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் போன கொஸ்டினுக்கு ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுத்தேன்ல, அந்த ரெண்டு மெத்தட்லையுமே போட்டு பார்த்து கரெக்டான ஆன்சர் வருதுன்னு பாருங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இறங்கு வரிசையில் டிசெண்டிங் ஆர்டரில் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகணும். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ இரண்டு எண்களின் கூடுதல் வந்து பன்னெண்டாம். சரிங்களா? ஸோ அந்த நம்பர் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எக்ஸ் plus y equal to twelve. சரிங்களா? The sum of two number is twelve and their product is thirty five. அவற்றின் பெருக்கல் பலன் முப்பத்தி அஞ்சாம். So X Y equal to thirty five. அந்த எண்களின் தலைகீழிகளின் கூடுதலை காண்க. சரிங்களா? So what is the sum of the reciprocals of these numbers? ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு நம்பர் என்னன்னா ஒன்று எக்ஸ் ஒன்று ஒய், அதனுடைய ரெசிப்ரோக்கலோட சம் வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. So one by x plus one divided by y. சரிங்களா? ஸோ இதுதான் அதனுடைய ரெசிப்ரோக்கல், அதனுடைய சம்னா ஆட் பண்ணுறது. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? X y divided by x plus y. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஒய்னா என்ன? அதோட ப்ராடக்ட், அது அவங்களே கொடுத்துருக்காங்க முப்பத்தி அஞ்சு divided by x plus y, அதனுடைய சம் வேல்யூ அவங்களே கொடுத்துருக்காங்க டுவெல். இதுதான் இதனுடைய ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நிறைய பேர் வந்து போட தெரியாமல் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அதனால இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஸோ எங்கே இருக்கு? ஓ சாரி, நான் மாற்றி எழுதிட்டேன். ஸோ நம்ம வந்து ரெசிப்ரோக்கில் one by x plus one by ஒய்ன்னு இருக்குதுன்னா நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறது நம்ம மேலே தான் ப்ளஸ் பண்ணணும். X plus y divided by கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணணும், எக்ஸ் ஒய். ஓகேங்களா? ஸோ அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னன்னா டுவெல், எக்ஸ் இன்ட்டு ஒய்யோட வேல்யூ என்னன்னா தேர்ட்டி ஃபைவ். இப்போ டுவெல் பை தேர்ட்டி ஃபைவ். சரிங்களா? ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி தப்பாக போட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ஸோ இது இந்த சைடு போகும், இது இந்த சைடு போகும். ஸோ மேலே எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு வரும், கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும், கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது. ஸோ எக்ஸ் இன்ட்டு ஒய். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து square root and cube root. ஓகேவா? இப்போது சிக்ஸ்டி ஃபோர்னு ஒரு நம்பர் இருக்குது, இதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்க சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்கூல்லேயே வந்து ஒரு வகுத்தல் முறையை படிச்சிருப்போம். அதாவது தமிழில் டானா வகுத்தல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் டிவைட் பண்ணுங்க. அதாவது ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய நம்பராக இருந்தால் எல்லாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த நேரத்தில் நம்ம இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். நான் வந்து சிம்பிளாக சின்ன நம்பர் வச்சு உங்களுக்கு சால்வ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரைம் நம்பரால் மட்டும் டிவைட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரைம் நம்பரால் டிவைட் பண்ணால் டூவால் டிவைட் பண்ணோம்னா தேர்ட்டி டூ, அகைன் டூவால் டிவைட் பண்ணலாம், ஸோ சிக்ஸ்டீன், மறுபடியும் டூவால் பண்ணால் ஃபோர், மறுபடியும் டூ, அகைன் டூவால் பண்ணால் ஒன். ஸோ லாஸ்ட்டில் ஒன் வார வரைக்கும் நீங்கள் டிவைட் பண்ணிக்கிட்டே வாங்க. இங்கே எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு, சாரி இங்கே எயிட் வரும், அப்புறம் தான் ஃபோரு, அப்புறம் டூ, மறுபடியும் டூவால் பண்ணால் இங்கே ஒன். ஸோ மொத்தமாக சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ two into two into two into two into ஒரு டூ. ஸோ இதுக்கு இப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்க சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது இது என்னன்னா root of sixty four. So இதை தான் நம்ம வந்து இந்த மாதிரி அதனுடைய ஃபேக்டர்ஸ்லாம் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போது ஸ்கொயர் ரூட்டாக இருந்தால் ஸ்கொயர் ரூட்னா என்ன? டூ தானே. அதாவது இங்கே டூன்னு எழுதுவாங்க ஸ்கொயர் ரூட்னா. சரிங்களா? அப்படின்னா ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பரை நீங்கள் வெளியில் எடுக்கலாம்னு அர்த்தம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒரு டூ, இந்த ரெண்டு டூக்கு பதிலாக ஒரு டூ, இந்த ரெண்டு டூக்கு பதிலாக ஒரு டூ. அப்போ என்ன வருது? ஸோ ஃபோர் எயிட். அப்போ சிக்ஸ்டி ஃபோரோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்னன்னா எயிட். சரிங்களா? ஸோ இதுவே நம்ம ஒரு பெரிய நம்பருக்கு போடலாம். இப்போ செவன் எயிட்டி ஃபோர் இதனுடைய ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம அதே மாதிரி seven eight four divided by two பண்ணுங்க, என்ன வரும்? ஸோ த்ரீ ஒரு நைன் அடுத்தது டூ. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்தது டூவால் டிவைட் பண்ணால் ஒன்று. ஸோ அடுத்தது நைனு, அடுத்தது சிக்ஸ். மறுபடியும் டூவாலே பண்ணலாம். சரிங்களா? ஈவன் நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டூவாலே பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நைன் ரிமைண்டர் ஒரு ஒன் சிக்ஸ்டின்னா eight. So forty nine forty nine எதெல்லாம் டிவைட் பண்ணலாம்? செவனால் டிவைட் பண்ணலாம். ஸோ ரிமைண்டர் ஒரு செவன், செவனா ஒன். ஸோ நம்ம இப்போ டிவைட் பண்ணியாச்சு. இப்போது square root of seven eight four நம்ம எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா, ஸோ மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெண்டு இருக்குது, ஒரு ரெண்டு செவன் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் என்ன சொன்னேன், இங்கே என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, டூ இருக்கா? அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நம்பரில் ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒரு நம்பர் எடுக்கலாம். ஸோ டூ இன்ட்டு ஒரு டூ இன்ட்டு ஒரு செவன். சரிங்களா? இப்போ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணுங்க. Two into two four, four into seven twenty eight. அப்போது செவன் எயிட் ஃபோரோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்னன்னா டுவெண்ட்டி எயிட். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத பெரிய பெரிய நம்பர்ஸ்க்குலாம் நமக்கு ஈஸியாக ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி போகிறதுக்கு. சின்ன நம்பர் இப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸோட ஸ்கொயர் ரூட் கேட்குறாங்கன்னா சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டேரெக்டாக சொல்லிடுவீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி போட்டு பார்க்கணுன்ற அவசியம் இருக்காது. பெரிய நம்பராக இருந்தால் மட்டும் போட்டு பாருங்க. ஓகே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாயிண்ட்ல வந்து ஸ்கொயர் ரூட் கேட்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு two fifty six square root of two fifty six equal to sixteen அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஸ்டினில் கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறமேட்டுக்கு zero point two zero two five six plus zero point zero zero two five six இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் ரூட்குள்ள பாயிண்ட் இருக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அந்த பாயிண்ட்டுக்கு அடுத்தது எத்தனை நம்பர் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இங்க ஸ்கொயர் ரூட். சரிங்களா? ஸோ அங்கே நம்பர் போடலன்னா ஸ்கொயர் ரூட் தான் அர்த்தம். பாயிண்ட்டுக்கு அடுத்தது டோட்டலாக எத்தனை நம்பர் இருக்குதுன்னு பாருங்க.
இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா one two three four five six six numbers இருக்குது. இங்கே one two three four four numbers இருக்குது. சரிங்களா? ஸோ பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்பர்ஸோட கவுண்டிங் வந்து ஈவன் நம்பர் கவுண்டிங்காக இருக்கணும். இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே சிக்ஸ் இருக்குது. Suppose zero point two five சிக்ஸுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்க சொன்னாங்க அப்படின்னா அதை நம்மளால எடுக்க முடியாது. அதுக்கெல்லாம் கால்குலேட்டர் அந்த மாதிரி தான் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு டேரெக்டாக ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் சிக்ஸுக்கு நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்பர் வந்து கவுண்டிங் வந்து ஈவன் நம்பர்ஸாக இருக்கணும். அதாவது டூவோட மல்டிப்ளிகேஷனாக இருக்கணும். இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதனுடைய மல்டிப்ளிகேஷனாக இருக்கணும். சரிங்களா? இப்போ ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் சிக்ஸ்னு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த டூ ஃபைவ் சிக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. பாயிண்ட்டுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய, அதாவது அந்த பாயிண்ட்டை மறந்துடுங்க. சரிங்களா? ஸோ பாயிண்ட்டை மறந்துடுங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ், இது வேல்யூ சிக்ஸ்டீன் அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ zero point zero two five six இதனுடைய ஸ்கொயர் ரூட் எப்படி எழுதணும்னா, பாயிண்ட்டுக்கு அடுத்தது ஸ்கொயர் ரூட்குள்ள எத்தனை நம்பர் இருக்கு? நாலு நம்பர் இருக்கு. அப்போ நம்ம அதை ரூட்ல இருந்து வெளியில எடுக்கும்போது பாயிண்ட்டுக்கு அடுத்து ரெண்டு நம்பர் வர மாதிரி எழுதணும். சரிங்களா? ஆல்ரெடி ரெண்டு நம்பர் இருக்கா? ஸோ அப்போ zero point one six square ரூட்குள்ள பாயிண்ட்டுக்கு அடுத்து நாலு நம்பர் இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில எடுக்கும்போது பாயிண்ட்டுக்கு அடுத்து ரெண்டு நம்பர் வர மாதிரி அந்த நம்பருக்கு நீங்க பாயிண்ட் வச்சு டெசிமல் பாயிண்ட் வச்சு கொடுத்துடணும். இப்போ இந்த வேல்யூ பாருங்க, zero point zero zero two five six. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்டை மறந்துடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ பாயிண்ட்டை மறந்துட்டீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் மட்டும் இருக்கும், அதனோட வேல்யூ சிக்ஸ்டீன். சரிங்களா? இப்போ பாயிண்ட்டுக்குள்ள, அதாவது சாரி ரூட்டுக்குள்ள பாயிண்ட்டுக்கு அடுத்தது ஆறு நம்பர் இருக்கு. அப்போ அதை ரூட்ல இருந்து வெளியில எடுக்கும்போது பாயிண்ட்டுக்கு அடுத்தது மூணு நம்பர் வர மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஆல்ரெடி ரெண்டு நம்பர் இருக்கா? அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சிக்ஸ்னு எழுதிக்கலாம். இப்போ பாயிண்ட்டுக்கு அடுத்து மூணு நம்பர் இருக்கா? இதுக்குள்ள வந்து ஆறு நம்பர் இருக்கு, வெளியில வந்ததுக்கப்புறம் மூணு நம்பர் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கொஸ்டின் எழுதணும். இப்போ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ ஃபைவ் சிக்ஸ்னா zero point one six plus zero point zero one six. சரிங்களா? ஸோ இதை நம்ம எழுதும் போதே ஸோ ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்க இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ அந்த பாயிண்ட் வந்து நேர் நேராக இருக்கும், ஜீரோ ஒன் சிக்ஸ். சரிங்களா? இங்கே ஜீரோவை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஆட் பண்ண உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ சிக்ஸு செவனு ஒன்று ஜீரோ, இப்போ zero point one seven six. சரிங்களா? ஸோ ஸ்கொயர் ரூட் வந்து பாயிண்ட்ல கொடுத்தா எப்படி எழுதணும்னு சொல்லிட்டேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு ஹோல் வேல்யூவாக இருந்தாலும் அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டேன். அதனால் தெளிவாக பார்த்துக்கோங்க. பாயிண்ட்ல கொடுக்கும் போதும் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ல இந்த மாதிரி எதுவும் கொடுக்காம அவங்க டைரக்டாக கண்டுபிடிக்கிற சொன்னாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க zero point zero zero two five six, இதனுடைய ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிங்க. சரிங்களா? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாயிண்ட்லாம் மறந்துடுங்க, டூ ஃபிஃப்டி சிக்ஸ்னு மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த டானா வகுத்தல் மூலயமா போட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு அடுத்தது இந்த பாயிண்ட்டை வந்து கன்சிடர் பண்ணி அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி போடுங்க. சரிங்களா? இது வந்து ஸ்கொயர் ரூட். அடுத்து இதே மாதிரி கியூப் ரூட். ஓகேவா? ஸோ கியூப் ரூட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துக்கலாம்.
இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் இருக்குது. இதுக்கு கியூப் ரூட் எடுக்க சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி டானா வகுத்தல் தான் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஸோ டூவால் டிவைட் பண்ணலாமா? ஸோ டூவால் டிவைட் பண்ணால் எயிட் சிக்ஸ் ஃபோர், அகைன் டூவால் பண்ணோம்னா ஃபோர் தேர்ட்டி டூ, அகைன் டூவால் பண்ணால் one sorry two one six, மறுபடியும் டூவால் பண்ணோம்னா one twenty eight, sixty four, சரிங்க ஒன் not eight. So அதில் பாதி ஃபிஃப்டி ஃபோரு. ஸோ டூவால் டிவைட் பண்ணால் டுவெண்ட்டி செவன். இதை வந்து த்ரீயால் டிவைட் பண்ணலாம். ஸோ நைனு, மறுபடியும் த்ரீயால் பண்ணோம்னா த்ரீ, மறுபடியும் த்ரீயால் பண்ணால் ஒன். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஃபேக்டர்ஸ்லாம் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது கியூப் ரூட் ஆஃப் எத்தனை டைம் என்னென்ன நம்பர்லாம் இருக்குது எல்லாத்தையும் எடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். Two into two into two, சரிங்களா? ஸோ இதான் எழுதியாச்சு. இப்போது நம்ம மொதல் ஸ்கொயர் ரூட்டில் என்ன பார்த்தோம்னா இங்கே என்ன நம்பர் இருக்குன்னா டூ இருக்கும். அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய வேல்யூஸ்க்கு ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். இங்கே த்ரீ இருக்குதா அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நம்பரில் த்ரீ நம்பர்ஸ்க்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். சப்போஸ் அங்கே ஃபோர்த் ரூட் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபோர் நம்பர்ஸ்க்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். சரிங்களா? So square root cube root மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஃபோர்த் ரூட்டு ஃபிஃப்த் ரூட் இந்த மாதிரி எது கொடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து எழுதிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நம்பருக்கு கியூப் ரூட்டாக இருந்தால் இங்கே த்ரீ இருக்குது, அதனால த்ரீ நம்பர்ஸ்க்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். ஃபோர்த் ரூட்னா ஃபோர் நம்பர்ஸ்க்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். அப்போ டூ, இங்கே ஒரு டூ, இங்கே த்ரீ. ஸோ ஃபோர் வரும், ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல். அப்போ cube root of one seven two எயிட்டோட value twelve. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாயிண்ட்ல கொடுத்தாங்கன்னா கியூப் ரூட்டை எப்படி எடுக்கிறது? சரிங்களா? ஸ்கொயருக்கு என்ன கான்செப்ட் சொன்னாலும் அதே மாதிரி தான். இப்போது zero point one seven two eight அதான நம்பர் எஸ். ஓகேங்களா? இப்போ இதுக்கு கியூப் ரூட் எடுக்க சொன்னாங்கன்னா நமக்கு கஷ்டம், நான் சொன்ன மாதிரி தான். சரிங்களா? இங்கே போன ஸ்கொயர் ரூட்ல இங்கே டூ இருந்திருக்கும், அதனால பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வேல்யூஸ் டூவோட மல்டிப்ளிகேஷனாக இருக்கும், அதாவது அந்த நம்பர்ஸ் டோட்டல் கவுண்டிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் இருக்கு. சரிங்களா? ஸோ த்ரீயோட மல்டிப்ளிகேஷன் என்ன, ஒன்று பாயிண்ட்டுக்கு அடுத்து த்ரீ இருக்கணும், இல்லை சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்கணும், இல்லை நைன் நம்பர்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் போட முடியும். இப்போ இதுவே cube root of zero point zero zero one seven two eight. சரிங்களா? இப்போ பாருங்க, பாயிண்ட்டுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய நம்பர்ஸை கவுண்ட் பண்ணுங்க, சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்கு. இந்த சிக்ஸுங்கிறது த்ரீயோட மல்டிப்ளிகேஷன் தான். அப்படின்னா இந்த நம்பரை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம்.
இப்போ ஒன் செவன் டூ எயிட்டுக்கு என்ன கியூப் ரூட் வேல்யூனா டுவெல். ஓகேங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு அடுத்தது எத்தனை நம்பர் இருக்கு? ஆறு நம்பர் இருக்கு. அப்படின்னா நம்ம பாயிண்ட்டுக்கு வெளியில எழுதும் போது ரெண்டு ரெண்டு நம்பரை மாற்றி எழுதணும். சரிங்களா? இப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero one seven two எயிட்டோட cube ரூட்கான value. சரிங்களா? ஸோ அங்கே என்ன சொல்லியிருந்தேன்னா, திரும்ப நான் இது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் ஆகிடுங்க, திரும்ப சொல்கிறேன். ஓகே, ஸோ இங்கே எத்தனை நம்பர் இருக்குது? ஃபோர் நம்பர்ஸ் இருக்குது. இங்கே சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்குது ஸ்கொயர் ரூட்டில். ஓகேங்களா? ஸோ அதில் பாதியாக எடுத்து எழுதணும்னு சொன்னேன். பாதி மீன்ஸ் என்னன்னா, இந்த சிக்ஸால் இந்த டூவை மல்டிப்ளை டிவைட் பண்ணிங்கன்னா த்ரீ வரும். அப்போது பாயிண்ட்டுக்கு அடுத்து த்ரீ நம்பர்ஸ் இருக்கணும். இந்த ஃபோரால் டூவை டிவைட் பண்ணிங்கன்னா டூ நம்பர்ஸ் வரும். அதனால பாயிண்ட்டுக்கு அடுத்து டூ இருக்கணும். இப்போ அதே மாதிரி கியூப் ரூட்டுக்கு இந்த சிக்ஸால் இந்த த்ரீயை டிவைட் பண்ணுங்க, டூ வரும். அப்போ அதே மாதிரி பாயிண்ட்டுக்கு அடுத்து டூ நம்பர்ஸ் இருக்கணும். சரிங்களா? இப்படி தான் வந்து ஸ்கொயர் ரூட் அண்ட் கியூப் ரூட்டை நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்தது இங்கே பாருங்க, cube root of seven twenty nine. Cube root of seven twenty நைனோட value என்னன்னா நைன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து மனப்பாடமாக வச்சுருந்துருக்கணும். கியூப் ரூட் ஆஃப் டுவெண்ட்டி செவன்னா த்ரீ. அடுத்தது கியூப் ரூட் ஆஃப் ஃபைவ் டுவெல்னா eight. Cube root of three four த்ரீனா seven. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஃபிஃப்டீன் வரைக்கும் கியூப் ரூட் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஃபிஃப்டீன்குள்ளே தான் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. இப்போ இதை எடுத்தோம்னா சிக்ஸு, இங்கே ஃபிஃப்டீன். சரிங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணால் டூ பை ஃபைவ். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ அடுத்தது வந்து பாருங்க, square root of one zero eight nine, அடுத்து x power sixteen, y power eight, z power four. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு எப்படி ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ one zero eight nine. So நான் அந்த ஃபேக்டர் போடுறோம்ல, அந்த மெத்தடில் நான் இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சால்வ் பண்ணிக்கிறேன். ஒன் ஜீரோ எயிட் நைனை நம்ம எதால் டிவைட் பண்ணலாம் அப்படின்னா த்ரீயால் டிவைட் பண்ணலாம். ஸோ த்ரீயால் டிவைட் பண்ணால் three times six three one two one. அடுத்து இதை லெவனால் டிவைட் பண்ணலாம். ஸோ லெவனு மறுபடியும் லெவனால் பண்ணால் ஒன். ஓகேவா? இப்போது three into three into eleven into eleven square root of one zero eight nine. ஓகேங்களா? So sorry square root. So square ரூட்னா ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒரு நம்பர் வெளியில் எடுக்கணும். இப்போ three into eleven equal to thirty three. சரிங்களா? அப்போ ஒன் ஜீரோ எயிட் நைனோட ஸ்கொயர் ரூட் என்னன்னா தேர்ட்டி த்ரீ. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பவர்ல வேல்யூ இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது அந்த பவரை பாதியாக குறைச்சிக்கணும். ஓகேவா? அப்போ thirty three x power sixteen இருக்கு. அப்போ அதில் பாதி எக்ஸ் பவர் எயிட்.
இப்போ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா இப்போ திரும்ப சொல்கிறேன், இதுவே இங்கிலீஷ் லெட்டர்ல இருந்தாலும் இதே கான்செப்ட் தான், நம்பர்ஸ்ல இருந்தாலும் இதே கான்செப்ட் தான். இப்போ பாருங்க, square root of three into த்ரீனா three square, eleven into லெவன்னா eleven square. சரிங்களா? இப்போ அதை ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது அந்த பவரை பாதியாக குறைச்சிக்கணும்னு சொன்னேன். இப்போ த்ரீ ஸ்கொயர்னா வெளியில் எடுக்கும்போது ஸ்கொயர் வந்து ஒன்றா மாறிடும், பவரில் இருக்கிற டூ வந்து லெவனுக்கு பதிலாக ஒன்னுன்னு மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்படி எடுக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கேயும் எக்ஸ் பவர் சிக்ஸ்டீன் இருக்கா, ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது அந்த பவர் பாதியாக குறைஞ்சிரும். இப்போ ஒய் பவர் எயிட்னா y power four, z power ஃபோர்னா Z power two. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? Sorry, okay. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு சில மாடல்ஸ்லாம் பார்த்தோம். அந்த பின்னங்களில் வந்து ஏறு வரிசை, இறங்கு வரிசை, அப்புறம் ஸ்கொயர் ரூட் கியூப் ரூட் பார்த்தோம். ஸ்கொயர் ரூட் கியூப் ரூட்டை கொஞ்சம் தெளிவாக திரும்ப கூட வச்சு பார்த்துக்கோங்க, ரீவைண்ட் பண்ணி. ஏன்னா அதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வேல்யூமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் சால்வ் பண்ணும்போது தப்பாக வந்துடும். சரிங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம ரிமைனிங் இருக்கக்கூடிய simplification கொஸ்டின்ஸ்லாம் ஒரு சில இதை பார்க்கலாம். Thank you.